வணக்கம். நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி சென்டருக்கு வந்து பேராசிரியர் தட்சிணாமூர்த்தி அவர்கள் ஹெர்பல் பிசியோதெரபி என்ற ஒரு பயிற்சியை வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி தஞ்சை பெரியார் மணியம்மை பல்கலைக்கழகத்தின் மூலமாக டிப்ளமா இன் ஹெர்பல் பிசியோதெரபி என்ற ஒரு பயிற்சியை நடத்தி கொடுத்திருக்கிறார்கள். இந்த பயிற்சியினுடைய நோக்கம் என்னென்னா, நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூலிகை, நம்ம உட்கொள்ளக்கூடிய அனைத்து உணவுப் பொருள்களுமே மூலிகை வர்க்கங்கள். அந்த மூலிகைகளை நம்ம எப்படி பயன்படுத்துவது? ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா மூலிகை பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கும். இப்போ முடக்கத்தான் அப்படின்னு ஒரு மூலிகை இருக்குது, அதை பற்றி தெரிஞ்சிருக்கும். ஆனால் அதை எப்படி பயன்படுத்துவது, அதை உணவு முறையாக எப்படி பயன்படுத்துவது, எந்த அளவுக்கு அது ஆரோக்கியத்துக்கு எப்படி அது பயனுடையதாக இருக்குது அப்படின்னு தெரியாது. அப்போ ஒரு பாடத்திட்டமாக வந்து அதை கற்றுத்தரும்போது அதை நம் உடலுடைய பாதிப்புகளுக்கு தகுந்தாற்போல் அதை தயார் செய்து சுவையாக தயார் செய்து சின்ன குழந்தை முதல் பெரியவர்களை உட்கொள்ளலாம். அதன் மூலமாக நோய்கள் குணப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் நமக்கு ஆரோக்கியமும் கிடைக்கும். இது மாதிரி எளிமையாக கிடைக்கக்கூடிய 100க்கும் மேற்பட்ட மூலிகைகளை பற்றி அறிந்து கொள்ளக்கூடிய முறைகள் அந்த பாடத்திட்டத்தில் அமைந்திருந்தது. அதே போல பார்த்தீங்கன்னா உடலுக்கு தேவையான வலிகளை நீக்குவதற்காக நிறைய பேருக்கு இந்த ஆயில் தயாரிக்கக்கூடிய மூலிகைகள், அந்த ஆயிலை பயன்படுத்தி எப்படி அந்த இடங்களில் வந்து நம்ம மசாஜ் கொடுப்பதன் மூலம் தசை பிடிப்பு, தசை வலிகள், கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, கழுத்து திருப்ப முடியாமை, லோவர் பேக் பெயின், தசை பிடிப்பு, கால் தசை பிடிப்பு, பக்கவாதங்கள், இப்படி பல்வேறு பயன்படுத்தக்கூடிய சித்தர் வழி வந்த பல்வேறு கலைகளை வந்து எளிமையாக அந்த பாடத்திட்டத்தில் வந்து பல்வேறு மக்கள் நலன் கருதி அது கற்றுக் கொடுத்தார்கள். நம்ம நீண்ட நாள் நண்பரும் இந்த நம்மளுடைய Renga acupuncture training centre Anna Nagar சென்னையில் இருக்கு, வந்திருக்காங்க. நான் இப்போ முன்னாடி சொன்னது மாதிரி இந்த முடக்கத்தானை வந்து பல வகையில் பயன்படுத்தலாம். முடக்கத்தான் இட்லி தயார் பண்ணலாம், முடக்கத்தான் தோசை தயார் பண்ணலாம், முடக்கத்தான் சட்னி தயார் பண்ணலாம். முடக்கத்தானை வந்து நல்லாக காய வைத்து இடித்து இட்லி பொடியோட கலந்து அதை பயன்படுத்தலாம். முடக்கத்தான் சாம்பார் வைக்கலாம், முடக்கத்தானை வைத்து இந்த காரக்குழம்புகள் வைக்கலாம். இப்படி உணவுப் பொருட்களை கலந்து உட்கொண்டு வருவதன் மூலம் அந்த முடக்கத்தானுடைய குணங்கள் இருக்கக்கூடிய உடல் வலிகளை நீக்கக்கூடியது, அதே போல பல்வேறு வகையான பாதிப்புகளை நீக்கக்கூடிய மருத்துவ குணமெல்லாம் நமக்கு எளிதாக கிடைக்கும். அப்படிப்பட்ட முறைகள் எல்லாம் எளிமையாக வந்து நம்ம பாடத்திட்டத்தில் பேராசிரியர் தட்சிணாமூர்த்தி அவர்கள் ஒரு 10-15 ஆண்டுகளுக்கு முன்னாடி அதை கற்றுத்தந்தார்கள். அதை நிறைய பயன்படுத்தார்கள். அவர்கள் வந்து இதே மாதிரி இந்த கால் பாத சிகிச்சை, நம்ம இந்த கால் பாத சிகிச்சை அப்படின்னா என்னன்னா, இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ஃபுல்லாக இருக்கிறது ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி தெரபின்னு இருக்கிறது. நம்ம உடல்ல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளுக்கும் தொடர்புடைய புள்ளிகள் நம்ம கால் பாதங்கள்ல இயற்கையாக உள்ளது. இப்போ கால் பாதங்களில் கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக உள்ளுறுப்புகள் தூண்டப்படுவதால் உடல்ல வந்து சீரான இரத்த ஓட்டம் ஏற்படுகிறது. அதன் மூலமாக இரத்த குழாய்கள் விரிவடைந்து உடல்ல இருக்கக்கூடிய நச்சுப் பொருட்கள், கழிவுப் பொருட்கள், இறந்த செல்களை படிப்படியாக உடலை விட்டு வெளியேறுகிறது. உடல் மீண்டும் ஆரோக்கிய நிலைக்கு திரும்புகிறது. இந்த சித்த மருத்துவ தத்துவத்தின் அடிப்படையில் நம்முடைய உடல்ல ஏற்படக்கூடிய நோய்கள் தன்னைத்தானே குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் நம் உடலுக்கு உள்ளது என்பது சித்த மருத்துவத்துடைய தத்துவம். என்றால் ஒவ்வொரு சித்தர்களும் விஞ்ஞானிகள். அந்த அந்த உலகம் தோன்றிய முதலாக விஞ்ஞானிகளாக செயல்பட்டவர்கள் நம்முடைய சித்தர்கள். மெய்ஞானம் என்று இருக்கிறது, விஞ்ஞானம் இருக்கிறது. மெய்ஞானம் இருந்தால் விஞ்ஞானத்தை ஆய்வு செய்ய முடியும். அப்படி நம்ம உடல்ல இருக்கக்கூடிய விந்தணுக்கள், அதாவது நீர்த்தன்மையுடைய விந்தணுக்கள் தான் ஒரு திடமான உருவமாகிய நம்மளுடைய உடலை உருவாக்கி வெளியேற்றுகிறது. அப்படி பல்வேறு அமைப்பு ஆற்றல் மிக்க நம்முடைய உடலுடைய இயக்கங்கள் மிக சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. அதுல ஒண்ணுதான் கால் பாத சிகிச்சை. இப்போ அந்த சில விளக்கங்களை டாக்டர் தட்சிணாமூர்த்தி அவர்கள் சொல்லுவார். ஒரு 2 நிமிஷம் சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஐயாவை இந்த இடத்துல வந்து சந்திக்க வந்து ஒரு பெரிய செய்தி. ரொம்ப நாள் எனக்கு ஐயா வந்து 20-30 ஆண்டுகள் பழக்கம். இருந்தாலும் நம்ம அடிக்கடி தொடர்புகள் நம்ம வச்சுக்குவோம். மூட்டு வலி, கழுத்து வலி, இடுப்பு வலி, கை கால் குடைச்சல், பக்கவாதம், எலும்பு நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், உடல் சோர்வு, மனசோர்வு, சர்க்கரை வியாதியால் பாதிக்கப்பட்டு கால்கை மரத்து போதல், உடலில் இருக்கிற உள் உறுப்புகள் அனைத்துக்கும் 2 கால் பாதமும் 2 கைகளுடைய உள்ளங்கைகளும் தான் முக்கியமாக நரம்பு மண்டலத்தினுடைய தொடர்புல இருக்குது. இப்போ உள் உறுப்புகள் சிறுநீரகம், இருதயம், கர்ப்பப்பை, குடல் எல்லாத்துக்குமே வந்து கால் பாதத்தில் இருக்குது. அது அந்த காலத்தில் வந்து செருப்பு போடாமல் எல்லாம் நடந்ததால் எல்லாருக்கும் வந்து வியாதிகள் இன்னும் வராமல் இருந்தது. ஏன்னா காலில் இருக்கிற நரம்பு மண்டலங்கள் எல்லாம் தூண்டிக்கிட்டே இருக்கும். இப்போ செருப்பு போட்டு ஷூ போட்டு நமக்கு எல்லாம் கவர் பண்ணி பாதத்தை அழுத்தம் கொடுக்காம நடக்கிறதால நிறைய வியாதிகள் வந்து மக்களுக்கு வருது. தான் மெயின் காரணம். அதை வந்து இந்த பாத அழுத்தம் மூலியமாக தூண்டி விடுறதால அந்த பாத அழுத்த சிகிச்சைக்கு ரொம்ப பேர் போய் ஒரு துறையில் தலை சிறந்து விளங்குறாருன்னா ஐயா டாக்டர் ரவிச்சந்திரன் சார் அவர்கள். அந்த ஒரு துறையை மட்டும் சிறப்பு கவனம் செலுத்தி பல்லாயிரக்கணக்கான மக்களை உருவாக்கி இன்னைக்கு ஃபுட் ரெஃப்ளெக்ஸாலஜின்னா அவர் தாங்கிற மாதிரி ஒரு நினைவை மக்களுக்கு மத்தியில் கொண்டாந்துருக்காரு. அந்த விதத்தில் அவருக்கு வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த துறை வந்து நீடோடி வளரணும், எல்லாருக்கும் கிடைக்கணும், எல்லாரும் செய்ய கற்றுக்கிட்டு மருத்துவம் பார்க்கலனாலும் தனக்கு தானே மற்றவங்க நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, வீட்டுக்கு உள்ளவங்களுக்கு பண்ணி விட்டு இந்த பாத சிகிச்சை வந்து இந்த தொழில் நல்ல அபிவிருத்தியாகி மக்களுக்கு நல்ல போய் சென்றடையணும்னு வாழ்த்தி வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா கால் பாத சிகிச்சை நம்ம பேராசிரியர்களுக்கு இப்போ பண்ணுறோம். இது வந்து ஒரு செய்முறை பயிற்சி.
பார்த்தோம்னா ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில் இந்த பகுதி பார்த்தோம்னா காலில் மனிதனுடைய முன்பக்கம் ஆன்டீரியர் மிட்லைன். இதில் வந்து இதுலேருந்து brain, pituitary, pineal, facial, throat, thyroid, parathyroid, stomach, pancreas, kidney, urinary bladder, large intestine, small intestine, eye point, ear point, liver, gall bladder, solar plexus, இப்படி எல்லா பாயிண்ட்டுடைய கனெக்டடும் இதில் வந்துடும்.
அதே போல் நம்ம உடலில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலத்துக்கு தொடர்புடைய கனெக்டட் பாயிண்ட்டும் இந்த கால் பாதங்களில் வந்துடும். அதே மாதிரி பிளட் வெசல்ஸ், ரத்த குழாய்கள், ரத்தத்தை எடுத்து செல்லக்கூடிய பிளட் வெசல்ஸ் கனெக்டட் பாயிண்ட்டும் கால் பாதங்களில் வந்துடும். அதே போல் மஸ்குலர் சிஸ்டத்துக்குடைய புள்ளியும் கால் பாதங்களில் வந்துடும். அதே மாதிரி நம்ம உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கக்கூடிய லிம் கிளாண்ட் தொடர்புடைய புள்ளியும் கால் பாதத்தில் வந்துடும். அப்போ கால் பாதம் கொடுக்க அழுத்தத்தின் காரணமாக உள்ளுறுப்புகள் வந்து ஸ்டிமுலேட் ஆகுது. அதனால உடல்ல தேக்க நிலையில் இருக்கிற நச்சு பொருள்கள், கழிவுப் பொருள்கள், இறந்த செல்கள் படிப்படியாக உடலை விட்டு வெளியேறுகிறது. மீண்டும் உடல் ஆரோக்கிய நிலைக்கு திரும்புகிறது. நாம் நோயிலிருந்து விடுபடுகிறது தான் இதனுடைய கான்செப்ட். ஆக நம்ம பயிற்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆர்கானும் கரெக்டாக லொக்கேஷன் எந்தெந்த இடத்துல இருக்கு, அதனுடைய செயல்பாடுகள் என்ன, எப்படி அழுத்தம் கொடுக்கணும், எவ்வளோ நேரம் அழுத்தம் கொடுக்கணும், நோயின் தன்மை, நோயால் பாதிக்கப்பட்டவருடைய உடல்நிலை, இதெல்லாம் தகுந்தாற்போல் அந்த அழுத்தத்தை கொடுத்து நம்ம ஸ்டிமுலேட் பண்ணுறதுனால இது வந்து ஆக்டிவேட் ஆகும். இப்படி முழுமையாக வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். அதே மாதிரி ரிஃப்ளெக்ஸாலஜி ட்ரீட்மெண்ட் எடுப்பதற்கும் பயிற்சி பெறுவதற்கும் அணுகவும் டாக்டர் ரவிச்சந்திரன், 30 ஆண்டுகள் அனுபவம் மிக்க மருத்துவர், அண்ணா நகர், சென்னை. இப்போ கொடுக்குற முறை இதான் வந்து மத்திய நரம்பு மண்டலம். இது போல் ஒவ்வொரு பாயிண்ட்டையும் ஸ்டிமுலேட் பண்ணும்போது நம்ம உடலுடைய இயக்கங்கள் வந்து ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு நேச்சர் வே ட்ரீட்மெண்ட், இயற்கை சார்ந்த மருத்துவ முறையான கால்பாத அழுத்த முறை சிகிச்சை அற்புதமாக இன்றைய காலத்தில் நமக்கு பயன்படும். ஏன்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள் அனைத்துமே அதிகமாக ரசாயன பொருள்கள் உற்பத்தி செய்யப்படுகிற உணவுப் பொருட்கள் தான் ஒவ்வொரு நாளும் சாப்பிட்றோம். அதே மாதிரி குடிக்கிற தண்ணீர், சுவாசிக்கின்ற காற்று, இதன் மூலமாக உடலுக்குள்ளே செல்லக்கூடிய நச்சுப் பொருட்கள், கிருமிகள், இறந்த எல்லாம் உடலில் இரத்த ஓட்டத்தின் மூலமாக பல பகுதிகளுக்கு செல்லும் போது அங்கே தேக்க நிலை அடைவதால் நாளடைவில் பல்வேறு வகையான நோய்கள் ஏற்படுகின்றன. இதன் ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில் சீரான இரத்த ஓட்டம் உடலில் எல்லா பகுதிகளும் செல்லும் போது உடலில் தேக்க நிலை இருக்கிற நச்சுப் பொருள், கழிவுப் பொருட்கள் உடலை விட்டு வெளியேறுவதற்கு பயன்படுகிறது. இதுபோல் இயற்கை சார்ந்த மருத்துவ முறையை இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி வந்து எல்லா டிசீஸுக்கும் இதை பயன்படுத்தலாம். நம்ம இதில் வந்து சைடு எஃபெக்ட் இல்லை.
கால் பாத சிகிச்சை பெறுவதற்கும் பயிற்சி பெறுவதற்கும் அணுகவும் Dr.Ravichandran, Anna Nagar, Chennai 9444641062, 8825545847. நன்றி, வணக்கம்.